ஃபாருக்கு இவர் வந்து நமக்கு நண்பர் தான், நிறைய வெளியில் வருவாப்புல.
சொல்லுப்பா.
இவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சிட்டி இருக்காப்புல. உங்கள் சிட்டி பேர் என்னப்பா?
ஏப்பா அபிராமங்கிறது ஏப்பா சிட்டின்ற?
அபிராமம். அபிராமம்ன்றது வந்து ஒரு சின்ன கிராமம் தான்.
ராம்நாட் சைடு இருக்கிற ஒரு
உங்கள் ஊரில் உங்கள் ஊரில் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கா?
இல்லை இல்லை
பெரிய காலேஜ் இருக்கா? வேறு பெரிய கல்யாண மண்டபம், பெரிய சினிமா தேட்ரு?
அவ்வளோ பெருசு இல்லை இல்லை சினிமா தேட்டரு இல்லை.
சினிமா தேட்ரு இல்லை. உங்கள் ஊரில் ஒரு சென்ட் இடம் எவ்வளோப்பா?
ஆ எட்டு லட்ச ரூபாப்பா மெயினில்.
எட்டு லட்ச ரூபா.
ஆ எட்டு லட்ச ரூபா.
ஓகேவா? இவர் ஊரில் ஒரு சென்ட்டு எட்டு லட்ச ரூபா.
ம்
இதோட இப்போ டாபிக் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம் இல்லையா பாருங்க. இப்போ தான் டாப்பிக்கே தொடங்கும். உங்கள் ஊரில் எட்டு லட்ச ரூபா தானே?
ஆமாப்பா.
அங்கே போய் நின்று வேடிக்கை பாரு போ.
ஏ என்னப்பா வந்துடுற?
நீ வேடிக்கை பாருல போல. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு கேட்டீங்க, ஆனால் நம்ம எங்கே இருக்கோன்னு சொல்லுங்கண்ணே.
ஆனால் கரெக்டாக மதுக்கரையிலேயே.
மதுக்கரை.
மதுக்கரை நான் மதுக்கரை வந்து பார்த்தீங்கன்னா ச- நம்ம சேலம் கொச்சின் பைபாஸ்லேருந்து
மதுக்கரை எங்கண்ணே இருக்கு? கொச்சின் பைபாஸ், அதாவது கோயம்புத்தூர்ல நம்ம இருக்கோம். ஓகேங்களா?
சிட்டி, ஆமாம், சிட்டி லிமிட் கார்பரேஷன் இருக்குது.
ஓகே, கோயம்புத்தூர்ல நம்ம இருக்கோம். சேலம் கொச்சின் பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர்?
ஒரே கிலோமீட்டர்.
ஒரே கிலோமீட்டர். நீங்கள் வந்து பார்க்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அவர்கிட்ட பேசணும். நான் சொன்ன மாதிரி ஒரு கிலோமீட்டர் இருக்கான்னு முதல் பாருங்கள். பைபாஸ் இங்கேருந்து நம்ம சென்னை போகணும், கொச்சின் போகணும்னு நினச்சா ஒரு கிலோமீட்டரில் பைபாஸை பிடிச்சி அடிச்சு தம்சம்னு போய்கிட்டு இருக்கலாம்.
ஈஸ்ட்.
மதுக்கரை நல்லா எல்லா பேருக்கும் நிறையா தெரியும், கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. மதுக்கரையில் இப்போ நம்ம நிற்கிறோம். ஏங்க ஒன்றுத்துக்கு ஓவையான இப்போ ஃபாருக்குன்னு ஒருத்தர் பேசினார்ல, அவர் என் ஃப்ரெண்டு தான்.
ஆமாம், அப்படி சரி சரி,
அவருக்கு என் சொந்த ஊர் அபிராமம் தான். ஹாஸ்பிட்டல் கிடையாது, கல்யாண மண்டபம் கிடையாது, ஒரு பெரிய காலேஜ் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது. அந்த ஊர்லேயே ஒரு சென்ட் எட்டு லட்ச ரூபாய் விற்றுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஆனால் இங்கே இருக்கும்போது ஒரு சென்ட் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்சம் இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ?
இங்கே சென்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கெட் ரேட் சென்ட் எட்டு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு.
சரிங்க,
ஆனால் நம்ம வந்து ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுக்குறோம்.
ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா ஒரு சென்ட்டு.
முப்பதாயிரம் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட், நல்ல வெல் டெவலப்.
ஓகே ஓகே பத்து லட்ச ரூபா இருந்தால் ஒரு செ ஒன்றரை சென்ட் இடத்த வாங்கி மேற்கொண்டு பத்து லட்ச ரூபா போட்டு வீட்டை கட்டிடலாம்.
நீங்கள் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
கரெக்டுங்களா?
தாராளம் தாராளமாக கட்டிடலாம், அது கட்டிடலாம்.
அதுவும் சிட்டியில் சிட்டியில் கோயம்புத்தூர் சிட்டியில் எவ்வளோ அழகான இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலைகள் பாருங்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். எங்கிட்டு பார்த்தாலும் வெறும் தென்னை மரம், மலைகளும் இந்த மாதிரியான ஒரு இடத்துல இடத்தோட லேண்டோட பேர் வந்து ஓக் ட்ரீங்களா?
ஓட்ரி சைட் நேம்.
ஓக் ட்ரீ அப்படின்ற ஒரு இடங்க. கான்டாக்ட் நம்பரு, லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன். தயவு செஞ்சு இப்போது இவற்றை மற்ற விஷயங்கள்லாம் க கேட்கறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஏக்கர் ஐநூறு பிளாட் இருக்குது.
இருபத்தஞ்சி ஏக்கர் மொத்தம்.
எல்லாத்தையும் உங்களுக்கு நான் பைக்கில் போய் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தலைவர்கிட்ட மற்ற விஷயத்தை வந்து பேசுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட என்ன விஷயம் சொல்கிறேன்னா, இடம் வாங்கணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் வாங்க வாங்க இங்கே வந்து இடம் வாங்க வேணாம், நீங்கள் வாங்க, வந்துட்டு இந்த லொக்கேஷன் முதல்ல பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கரெக்டு தானே சார்?
கண்டிப்பாக
ஓகே, நான் முதல்ல இடத்த சுற்றி காத்துட்டு அப்புறம் நம்ம பேசிக்கிறோம். மற்ற விஷயங்களை என்ன ஏது மற்ற விஷயம் அப்புறம் பேசுவோம்.
வாங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இடத்த சுற்றி பார்ப்போம். இதான் என்ட்ரன்ஸுங்க, ஓக் ட்ரீ அப்படின்ற என்ட்ரன்ஸ் மதுக்கரையில். அதாவது சேலம் பைபாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தாங்க. ஒரு கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா இந்த இடம் வந்துடுங்க. மதுக்கரையில் இந்த லேண்ட் இருக்குது. இதான் என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே வந்தோன்னா பாருங்கள், இந்த பக்கம்லாம் லேண்ட் இருக்குது. ஃபுல்லாக ரோடுலாம் பக்காவாக போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அகலமான ரோடு பார்த்தீங்களா? அருமையான அகலமான ரோடுங்க. எவ்வளோ காரெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வரலாம் பாருங்கள். இந்த பக்கம் இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு சந்து சந்தாக பிரித்து விட்டாங்க. அந்த பக்கம் சந்து இருக்குது. அப்படியே நேராக போங்க. பார்த்தீங்கன்னா இங்கே கூட தான் ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸில் தான் பேசி என்ன ஏதுன்ற பேசுறதுக்கு ஆஃபீஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே நேராக போகலாம்.
ஏகப்பட்ட பேர் லேண்ட் வாங்குறதுக்காண்டி நிற்கிறாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கங்கே வீடுகளும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படியே அந்த எண்டில் போனீங்கன்னா ஒரு கூடாரம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது. இங்கே பார்க் இருக்குது குழந்தைங்களுக்கு, ஸ்டேஜ், இது ஸ்டேஜ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே ரைட்டில் திரும்பிக்கப்பா. இது வந்து பாருங்கள், டென்னிஸ் கிரிக்கெட் விளையாடுறதுக்காண்டி ஒரு இது கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே கூட டென்னிஸ் விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம், எல்லாமே ஃப்ரீ தான். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டு பால் கிரவுண்டு. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி தொண்ணூற்றேழுன்னு போட்டிருக்காங்கல்ல. எல்லா அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கப்பா. எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரைனேஜ் வசதி வந்து போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா காட்டுறேன். கரண்ட் வசதி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா தண்ணி, ஒவ்வொரு இடத்துக்கும் தண்ணி வந்து பைப் வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் தண்ணி கலெக்ஷனுக்கும் க கவலைப்பட தேவையில்ல. இந்த முன்னாடி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். பாருங்கள், கிட்டத்தட்ட ஐநூறு சைட் இருக்குது. அதில் வந்து தண்ணி பைப் எங்கே வச்சுக்குன்னு காட்டுறேன். இந்த முன்னாடி இருக்கான் பாருங்கப்பா, நேராக போய் ஆ எப்படியே நிப்பாட்டிக்க, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி இந்த பாருங்கள், இதான் தண்ணி பைப்பு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் தண்ணி வசதிகள்லாம் இருக்குது. Plot number one sixty four, park three, அந்த மாதிரி குழந்தைங்கள உள்ள இருக்கிற பார்க் இருக்குது. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஈவினிங் டயத்தில் நீங்கள் குழந்தைங்க சுற்றி காட்டு வெளியே போகலான்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து செல்லவே இல்லைங்க. அழகாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பார்க் வசதி பார்த்தீங்களா? அப்படியே கடல் மண்ணாக அள்ளி கொண்டு வந்து போட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். சறுக்கிறது, ஊஞ்சல், சைக்கிளிங்கு, எக்ஸசைஸ், ஜிம்மு பண்ணுறது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாலிபால் விளையாடலாம், அதெல்லாம் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் ஏதோ பேனல் வச்சுருக்காங்க. அப்படியே காட்டுறேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இங்கே இடத்துல வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரோ வந்து இடம் வாங்கி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து தண்ணி டேங்கி, பெருசாக தண்ணி டேங்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே தண்ணி டேங்கிலேருந்து தண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல சோலார் பேனல் கூட வச்சுருக்காங்க. சோலார் வசதி கூட இங்கே கூட ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, அப்படியே நேராக போனோம்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் போனோம்னா ரோடு இருக்குது. ரோட்டில் எங்கிட்டு வேணாலும் ரோடு போனீங்கன்னா இது பாருங்கள், மதுக்கரை நகராட்சிக்கு சொந்தமான இடம் பார்த்தீங்களா? இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது நம்ம மதுக்கரையில் தான் இருக்கோம். பாருங்கள், இடம் இன்னும் போய்கிட்டே இருக்குங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் அது உள்ளேயும் போகுதுன்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையுமே சிசிடிவி வசதிகள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. கரண்ட் வசதி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அந்த பாருங்கள், அந்த கார்னரில் சிசிடிவி வச்சுருக்காங்க. காட்டுறேன், அப்படியே போங்க, லெஃப்ட்டில் போய்க்கப்பா. இந்த இடத்துல பார்த்தீங்களா சிசிடிவி, இது பாருங்க, மேலே சிசிடிவி வச்சுருக்காங்களா பாருங்கள். அந்த லாஸ்ட் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அண்ணே, இப்போ தான் இடத்த வந்து பைக்கில் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
சரி,
என்னென்ன இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரிலாம் இருக்குண்ணே. சுற்றிலும் தென்னை மரமாக இருக்குது. தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு இது நம்ம நிற்கிறோம். இதை ட்ரோன் ஷாட்டில் நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அப்படியே ட்ரோன் ஷாட்டில் பார்க்கும்போது பெரிய காட்டுக்கு நடுவில் தென்னை மர காட்டு தோப்பு, தென்னை தென்னந்தோப்புக்கு நடுவில் இருக்கும்போது அதுக்கு இந்த பக்கம் பார்த்தோன்னா பெரிய மலைகள்லாம் இருக்குது.
ஃபுல்லாக தோப்பு, ஃபுல்லாக தோப்பு,
ஆனால் கிளைமேட் எப்படின்னு இருக்குது இந்த இடத்துல?
சூப்பராக இருக்கும். கிளைமேட் சூப்பராக இருக்கும், சொல்லவே வேணாங்க.
வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அப்படியே இந்த கேரளா பார்டர் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே இந்த கிளைமேட் சூப்பராக இருக்கும்.
ஆ அவ்வளோதான். அதுக்கு ஆ
ஒரு ஈவினிங் டைம்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வீட்டில் ஃபேனே போட வேண்டியது இல்லை, ஏசி மாதிரி இருக்கும்.
பயணப்பட தேவையில்லை.
கண்டிப்பாக அவ்வளோதான்.
அதான் இங்கேருந்து முப்பது கிலோமீட்டரில் பாலக்காடு கேரளா வந்துடும். இப்படி ஒரு கிலோமீட்டர் பண்ணிங்கன்னா சேலம் பைபாஸை பிடிச்சிங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் சேலத்துக்கு போயிடலாம்.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்குது. அருமையான இடங்க. தயவு செஞ்சு ஒரு கோயம்புத்தூரில் இடம் வாங்கணும்னா இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. Oak tree, oak tree அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்க.
okay okay side
அதுக்கப்புறம் இந்த இடத்த பற்றி கொஞ்சம் பேசணும்.
சரி,
இப்போ வந்து இந்த இடத்துக்கு எல்லாம் பக்காவாக இருக்கும். ஆனால் நம்ம கேட்குற கேள்வி கேட்டுருவோம்.
கண்டிப்பாக கேட்கணும்.
டிடிசிபி ரேரா போர்டு
டிடிசிபி அந்த ரேரா அப்ரூவ்டு. அப்புறம் இருபத்தஞ்சி ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே இந்த பில்லர் போட்டு அழகாக காம்பவுண்ட். உங்களுக்கு அப்படியே ஒரு கிட்ட எட்டு அடி பத்து அடி காம்பவுண்ட்.
அழகாக கட்டியிருக்கீங்க.
நீங்கள் நின்னா தெரியும்.
ஆமாம் பாருங்கள், உண்மையிலேயே நம்ம சொல்ல வேணாம், வாங்களேன். கா காம்பவுண்டு பாருங்கள் எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்மளே ஒரு அஞ்சே முக்கால் அடி இருக்கும்.
ஆமாங்க, காம ஆமாம், எட்டு அடி கண்டிப்பாக.
அப்போ இது கண்டிப்பாக எட்டு அடி இருக்கும்.
எட்டு அடி கா எட்டு அடி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வந்து நல்லா குவாலிட்டியாக பில்லர் போட்டு நல்லா காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துங்க ஃபுல்லாக.
எட்டு அடிக்கு கிட்ட வந்து இருக்காங்க. ஆ ஓகே. அப்போ இங்கே ரெண்டு ரெண்டு பேரும் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்களா?
அது இல்லைங்க, மொத்தம் பத்து வீடு புக்கிங் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இந்த இங்கே ஒரு வீடு பெரிய வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குதுங்க.
போய்கிட்டு இருக்கு.
நேற்று போர் போட்டாங்க.
சரி.
அது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி, போர் தண்ணி எவ்வளோ ஃபீட்டில் வரும் நினைக்கிறீங்க?
ம்
நேற்று போர் போட்டால் ஐம்பது ஃபீட்டில் தண்ணி, ஐம்பது ஃபீட்டில் ஐம்பது டு நூறு மீட்டரில்.
ஐம்பது ஃபீட்டில் தண்ணியா? ஏன்னா இது வந்து வீடியோக்காண்டி சொல்ல, நாளைக்கு வரவங்க போட்டாங்கன்னா
ஐயோ இல்லைங்க, கண்டிப்பாக வர கண்டிப்பாக போட்டுருங்க தான் போட்டுருக்கேன்னு சொல்லிட்டேன் நான்.
சரி. ஐம்பது ஃபீட்டில் ஐம்பது ஐம்பது ஃபீட்டில் தண்ணி வந்துருச்சு.
போட்டிருக்கு, இந்த வீடு போட்டிருங்க. ஆமாம், ஐம்பது ஃபீட்டில் தண்ணி வந்துருச்சு. மீறி போனால் ஐம்பது ஃபீட் நூறு ஃபீட் தண்ணிங்க, போர் தண்ணி.
சரி ஓகே. ஐம்பது ஃபீட் நூறு ஃபீட்டில் தண்ணி, போர் தண்ணி வந்துடும். சரிங்க. இப்போ வர்றவங்க வந்து போர் தண்ணியை மட்டும் நம்ப வருமா, இல்லை வீடு கட்டுறதுக்கு உங்கள்ட்ட தண்ணி கனெக்ஷன் எல்லாம் இருக்குங்களா?
அது எல்லாமே இருக்குங்க ஃபுல்லாக. அது உள்ள அத்தி கொடுத்த கனெக்ஷன் உள்ளே கொடுத்தலாம், அத்தி கொடுத்த உள்ள கனெக்ஷன் கொடுத்தலாம்.
அத்திக்கடவு கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, தண்ணி பிரச்சனை இல்லை.
ஒரு தண்ணி பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ரோடு ரோடு போகுது இங்கே பாருங்க ரோடு,
ரோடு வந்து பக்காவாக இருக்குது. ரோடு தாங்க. ஏன்னா இது மெயின் மெயின் ரோடு வந்து அதுதான். இது வந்து உள்ளக்குள்ள ரோடே பாருங்கள் எவ்வளோ அகலமாக போட்டிருக்காங்க.
அது மெயின் ரோடு, இது கட்டணும்.
கிட்டத்தட்ட எத்தனை அடின்னு இது?
சரி, நாற்பது ரோடுங்க, எஜ்ஜு டு எஜ்ஜு ரோடு ஃபுல்லாகவே.
ஆ ஓகே, நாற்பது அடி ரோடு. ட்ரைனேஜ் வசதி வந்து எல்லா இடத்துக்கும் போட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாகவே டோட்டலாகவே டோட்டல் லேஅவுட்டுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
தண்ணி அதுவும் வந்து மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அடிக்கு போட்டிருப்பாங்க. இது பாருங்கள் எவ்வளோ டீப்புக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன் தொடை வரைக்கும் போட்டிருக்கீங்க, இவ்வளோ டீப்பாக வந்து போட்டிருக்காங்க.
ஆமாம்
தண்ணி கனெக்ஷன் அது
ஆமாம் சார், தண்ணி வந்து மரம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ட்ரீ ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
ஓகே.
அது ஃபுல்லாகவே ட்ரீஸ்க்காக தண்ணி உள்ள போகுது எல்லாமா எல்லா சைடுக்கும் மரம் வச்சுருக்கோம்.
ஆ மரம் வந்து எல்லா சைட்டுக்கும் வச்சுருக்கீங்க. ஓகே, கொஞ்சம் கையை கொடுங்க, நான் மேலே வந்துக்கிறேன்.
ஆமாம்,
ஓகே அண்ணா, இது என்னண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஃபுல்லாக இந்த பார்க்கிங் லைட் சொல்லுவாங்க. ஃபுல்லாக லைட் ஃபுல்லாக நைட் டைம்.
ஓ நைட்லாம் இதில் வண்டி ஓட்டும் போது.
ஆமாம், நைட் டைம் பார்த்தா சூப்பராக இருக்கும் ஃபுல்லாக.
சரி ஓகே. கரண்ட் கனெக்ஷனு எந்த பிரச்சனையும் இல்லை.
உள்ள ஆ உள்ள த்ரீ பை சிபிலையும் உள்ளே கொடுத்தாச்சு.
த்ரீ பேஸ் கொடுத்துட்டீங்க. வீடு கட்டினோன்னா அவங்க பக்கத்தில் இருந்து கம்பத்துலேருந்து எடுத்துக்கிட்டா போதும்.
தாரா தாராளமாக எடுத்துக்கோங்க.
சரி, இப்போ வந்து
அது போல் டெவலப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பார்க், சில்ட்ரன்ஸ் பார்க், குழந்தைங்களோட பார்க் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ஆ அதை காமிச்சேன். குழந்தைங்கள் பார்க் இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, வாலிபால் இருக்குது, பேஸ்கெட் பால் இருக்குது, மெடிடேஷன் ஏரியா, வாக்கிங் போகிறதுக்கு பிரச்சனையே இல்லை.
அப்புறம் கிரிக்கெட் வந்து டர்ஃப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் மெடிடேஷன் ஏரியா உங்களுக்கு நீட்டாக. ஆமாம், இது மெடிடேஷன் ஏரியா. ஆமாம், வாக்கிங் போய் ட்ராக் தனியாக பண்ணி கொடுத்தோம்.
அழகாக வந்து சுற்றலாம்.
ஆமாங்க,
ஏங்க இந்த சைட்டே சுற்றலாங்க வாக்கிங்க்கு. சரிண்ணே, இப்போது வந்து ஒருத்தவங்க வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிங்கிள் பெட்ரூம் நான் கட்டணும்.
அவங்க வந்து எவ்வளோ லட்சம் இடம் வாங்கலாம்?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்கலாம். ஒன் பிஹெச் வீடு கட்டலாம்.
வீடு கட்டி
ஒரு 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 பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சனோட, கார் பார்க்கிங் இல்லாமல் இடத்தோட பண்ணி கொடுக்கலாம்.
இடத்தோட இடத்தோட இருபத்தஞ்சி லட்ச ரூபா.
இடத்தோட சேர்த்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தாராளமாக பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. அதுக்கு மேலே பட்ஜெட் அதிகமாக இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம்.
அதுக்கு பணம் தாராளமாக பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த ரைட் ரைட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருக்குது என்கிட்ட.
நீங்கள் மினிமம்
இல்லைப்பா, ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா தான் இருக்குது.
தான் வீடு பண்ணலாம், தாராளம் பண்ணிக்கலாம்.
லோன் வசதி பண்ணி கொடுத்துருவீங்க, நீங்களே பண்ணி தருவீங்க.
பண்ணி கொடுத்து தாராளம் பண்ணி கொடுத்தோம். நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, இடம் கிட்ட நீங்களே கட்டி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துருவோம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆள்லாம் வச்சுருக்கீங்க. எவ்வளோ நாள் ஆகும்?
Sir six month sir, five to six month, ஆறு மாதம் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆறு மாதத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு. வாங்கினதுக்கப்புறம் அவங்க மக்களுக்கு எந்த பிரச்சனை வராது, வில்லங்கம் அது இதுன்னு.
அது அதான் அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு ஏக்கரில் ஐநூற்றி இருபது சைட்டுங்க சார்.
ஆ ஓகே, சரி, ஓகே, சரி, ஓகே.
ஆக்சுவலாக ஒரு இரநூறு சைட் மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு சார் ஃபுல்லாக.
அதாவது ஐநூறு சைட்டில் வந்து இரநூறு சைட்டு முடிஞ்சுச்சு.
ஆ ஆ ஆ முந்நூற்றி இருபத்தெட்டு சைட் இருக்குது.
ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சைட்டு இருக்குது, வந்து வந்து வாங்கிக்கிங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டீங்க சேலம் பைபாஸ் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
சரி
வரவங்களுக்கு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகணும், பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கா?
சார், சிட்டி சார் இது. இது வந்து பஞ்சாயத்து லிமிட் கிடையாது, இது கார்பரேஷன் லிமிட்டுங்க.
அதுதான். ஆ சரி, இங்கேருந்து பக்கத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது?
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கற் கற்பகம் காலேஜ் இருக்குங்க, hospital, school, department store, இன்னும் ஏகப்பட்டது ஏகப்பட்டது இருக்குது சார், எல்லாமே இருக்குது.
ஆ okay, ஏ college எல்லாமே இருக்குது. வெளியே போனாலே மெயின் ரோடு தான் உங்களுக்கு. எந்த அந்த எல்என்டி பைபாஸ் சொல்லுவாங்க, அதானே?
ஆமாம் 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 சார்.
வெளியே போன உடனே L N T bypass, L N T bypass வந்து ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா சேலம் பைபாஸ்.
Cochin bypass
இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? இந்த பக்கம் உள்ளே போனால் கோயம்புத்தூர் எத்தனை கிலோமீட்டர்? பாஞ்சு கிலோமீட்டர் வந்துருமா?
அவ்வளோதான் சார். எல்லாம் எல்லாம் சிட்டி லிமிட் சார் ஃபுல்லாக.
பதிமூணு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே கோயம்புத்தூருக்கு நீங்கள் வந்து போயிடலாங்க. அவ்வளோ பக்கத்தில் அருமையான, இது வரைக்கும் நான் போட்ட வீடியோவில் the best லேண்டுன்னு நான் இதை சொல்லுவேன். என்னென்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக
ஆனால் ஏகப்பட்டது பண்ணியிருக்காப்புல. அதில் எனக்கு இது வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு நான் படுதுங்க. ஒன்றுத்துக்கும் உபயோகம். சின்ன சின்ன கிராமங்களில் நீங்கள் வீட்டு வாசலில் வாங்கி போடுறதுக்கு இந்த மாதிரி சிட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க.
தாராளமாக பண்ணலாம் சார்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஃப்யூச்சரில் வேலை வேல்யூ கூடுமா?
சார் கண்டிப்பாக இல்லை சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பஞ்சாயத்து லிமிட் இருந்தது, இப்போ கார்பரேஷன் லிமிட் ஆயிடுச்சு.
ஆ சரி, ஓகே,
சரிங்களா? நீ கோயம்புத்தூரில் ஒரு கார்பரேஷன் போய் லேண்டோட காஸ்ட் என்னன்னு கேளுங்க. சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபா.
சரி
கார்பரேஷன் லிமிட் லேண்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பாஞ்சு லட்ச ரூபா. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து முப்பதாயிரம் கொடுக்குறோம்.
சரி. ஆ
இன்னும் டூ இயர்ஸ் வெயிட் பண்ணி சென்ட் டென் லேக்ஸுங்க.
ஆ இப்போ வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு இடம் வாங்கி போடுறேன், இடம் மட்டும் வாங்கி போடுறேன்னு வச்சுங்களேன்.
கண்டிப்பாக வாங்கி
ஒரு அஞ்சு இல்லை பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த இருபது லட்சம்.
அது ஏன் சார் நீங்கள் போகிறீங்க? ரெண்டு வருஷம் போவீங்க.
ஆ சரி, அந்த இருபது லட்சம் எவ்வளோ ஆகும்?
எதுக்குங்க அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போகிறீங்க? ரெண்டு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் கண்டிப்பாக. ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பாஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா
பதினஞ்சு லட்ச ரூபா. அந்த மாதிரி பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து லேண்டோட மதிப்பு கூட. அதனால் தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியா இருந்தாலும் கூட இந்த மாதிரி லேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல் செக்யூர், ஃபுல் காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது, எந்த கரைச்சலும் கிடையாது. மெயினாக செக்யூரிட்டி பற்றி சொல்லுங்கள்.
செக்யூரிட்டி சார், இருபத்தி நாலு மணி நேரம் செக்யூரிட்டி.
ம் ஒரு ஒரு கம்பத்துக்கு இருக்குது, ஒரு ஒரு முக்குக்கு வச்சுருக்கீங்க, சேஃபாக இருக்கலாம்.
சிசிடி கேமரா பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி சிசிடி கேமரா ஃபுல்லாக. ஆமாம் சார், ஃபுல்லாக. ஆமாம், ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி கேமரா ஃபுல்லாக சார். பயங்கர சேஃப் சார்.
ஆமாம், கேட் இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா முரட்டு கேட் இருக்குது.
Sir main main entrance அங்கே செக்யூரிட்டி இருக்கும் ஃபுல்லாகவே
நைட்டு கேட்டை பூட்டிட்டாங்கன்னா உள்ளே ஒரு ஆள் வர முடியாது, எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு அருமையான இடம். நான் பார்த்த இது வரைக்கும் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயே ஒன் ஆஃப் the best. எல்லா இடமும் பெஸ்ட்டு தான், அதில் இதில் வந்து ஒன் ஆஃப் the பெஸ்டஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான, ஏன்னா பார்த்த உடனே இவ்வளோ அழகான தென்னந்தோப்பு வந்து எங்கேயுமே இல்லை. என்னென்ன சொல்கிறீங்க சார்?
சார். கண்டிப்பாக கிடையாது சார்.
அவ்வளோ காற்று வரும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, நம்ம சைடு சுற்றி அழகாக ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் பாருங்களேன்.
ஃபுல்லாக தென்னந்தோப்பு, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாகவே, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தாங்க.
டோட்டல் ஆமாம் ஆமாம் டோட்டலாக ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு
ஒரு அருமையான இடங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த மினிமம் எத்தனை சென்ட் உங்கள்கிட்ட வாங்கணும்?
சார் மினிமம் ஒன்றரை சென்ட், அறுநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்.
ஒன்றரை சென்ட், பத்து லட்ச ரூபா.
ஆமாம்,
நான் வந்து இடத்த வாங்கி போடுறேன், என் கையில் வந்து பத்து லட்ச ரூபா இல்லை ரெண்டு லட்ச ரூபா இருக்குது, கரையம் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும். பாக்கி ஒரு ஏழு லட்ச ரூபாய் ஏழு லட்ச ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி
ஆ, மூணு லட்ச ரூபா. சரி, ஓகே, மூணு லட்ச ரூபா உங்கள் கையில் எடுத்துகிட்டு வாங்க, இடத்த புக் பண்ணுங்கள், மீதியை லோன் போட்டு கொடுத்துருவாப்புல.
கண்டிப்பாக பண்ணி
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இல்லை என்கிட்ட நிறையா இருக்குப்பா, ஒரு கோடி ரூபா நான் கையில் வச்சுருக்கேன்னா வாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. என்ன சொல்கிறீங்க?
தாராளமாக தாராளமாக.
ஒரு நாலு பிளாட்டை வாங்கி புக் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருங்க. ஃப்யூச்சரில் பெரிய பணக்கார வைங்க. ஆனால் நாங்கள் சொன்ன மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் பெஸ்ட்டாக பண்ணி தருங்க. இந்த ரிஜிஸ்டர் செலவெல்லாம் எப்படிண்ணே?
ஸோ நம்மளே ஆஃபர்லாம் கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ
சாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு லட்ச ரூபா மார்க்கெட் ரேட் வந்து நான் ஏழு லட்சத்தி முப்பது ரூபா பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு சென்டாக சென்ட்.
ஓகே ஓகே ஓகே, பேசிக்கலாம், வந்து பேசுங்க.
சரிங்களா? அது வாங்க, நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, நேரில் பேசலாம் வாங்க, கண்டிப்பாக வாங்க.
இவர் தான் இருப்பாப்புல, பெஸ்ட்டாக பண்ணி தருவார். அண்ணன் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆமாம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா என் பேர் ரவிக்குமார். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்குங்க சார்.
ஓகே, அதான் நான் பெஸ்ட்டாக பண்ணி தருங்க.
கிட்டத்தட்ட ஒரு இருபது லேஅவுட் நான் பண்ணி கொடுத்தேன், நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
ஏன்னா அதாவது உங்கள் பேரும் கெடக்கூடாது, நம்ம பேரும் கெடக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்குறவங்க நம்பி உங்கள்கிட்ட வரணும். அதே நாங்கள் சொல்கிறோம், இவர் சொல்கிறோம், நீங்களும் கண்ணா மின்னான்னு வந்து உளுந்துடக்கூடாது, விசாரிக்கணும். கரெக்டு தானே?
ஐயோ கண்டிப்பாக வரணும் சார், கண்டிப்பாக.
எல்லாத்தையும் டீட்டெயிலாக விசாரி. நம்ம வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். அவர் லேண்டு விற்கிறாரு, நம்ம வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். நீங்கள் வந்து விசாரிக்கணும். என்ன சொல்கிறீங்க?
அவ்வளோதான்.
கண்டிப்பாக விசாரிங்க. அருமையான மண், என்ன மண் இது?
செம் பியூர் செம்மண் பூமி.
செம்மண். செம்மண் பூமிங்க, தரமாக இருக்கும். வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், லொக்கேஷன் டீட்டெயில் எல்லாமே நான் கொடுக்குறேன், வந்து யூஸ் பண்ணிங்க. இந்த வீடியோவை யாருக்காச்சும் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, thank you sir, thank you.
okay, ரொம்ப நன்றிங்க சார்.